தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே உதவி கொண்டு
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
அன்புக்குரியவர்களே, புனித வனத்து அந்தோணியார் அவருடைய பாதுகாவலில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கிராமம் இது. அனைத்து சமுதாய மக்களையும் நமது பாதுகாவலர் புனித வனத்து அந்தோணியார் அவருடைய பாதுகாப்பில் வைத்து இறைவனிடமிருந்து எல்லா வரங்களையும் பெற்று நமக்கு ஒரு வல்லமை மிக்க புனிதராக, பழம்பெரும் புகழ் வாய்ந்த புனிதராக நமது பாதுகாவலர் புனித வனத்து அந்தோணியார் வீற்றிருக்கிறார். அவர் தாங்கி இருக்கிற இந்த ஆலயங்கள் மீண்டுமாய் புதுப்பிக்கப்பட இருக்கிறது, மராமத்து பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முதல் முதலாக இந்த மெழுகுதிரி ஆலயம், அதனைத் தொடர்ந்து நமது புனிதர் வீற்றிருக்கக்கூடிய இந்த புதுமை ஆலயம், பங்கு ஆலயம், இந்த வளாகம் அனைத்தும் ஒரு சேர புதுப்பிக்கப்பட இருக்கிறது. எனவே ஆண்டவருடைய வல்லமையை கேட்டு ஜெபிப்போம். இப்பொழுது ஆவியானவருடைய பாடல் வழியாக அவருடைய வழித்துணையோடு இந்த திரு சடங்கை நாம் ஆரம்பிப்போம். ஆவியானவரே அனலாயிறங்கிடுமே, ஆவியின் எல்லா வரங்களோடு, ஆவியின் எல்லா வரங்களோடு பலமாயிங்கு இறங்கிடுமே. ஆவியானவரே அனலாயிறங்கிடுமே, ஆவியின் எல்லா வரையின் எல்லா வரங்களோடு பலமாயிங்கு இறங்கிடுமே. ஆவியானவரே அனலாயிறங்கிடுமே. வானங்கள் இன்று திறக்கட்டுமே, அபிஷேக மழையை பொழியட்டுமே. வானங்கள் இன்று திறக்கட்டுமே, அபிஷேக மழையை பொழியட்டுமே. உன்னத ஆவியை ஊற்றிடுமே, உன்னத ஆவியை ஊற்றிடுமே. புது படைப்பாயம்மை மாற்றிடுமே, புது படைப்பாயம்மை மாற்றிடுமே. ஆவியானவரே அனலாயிறங்கிடுமே. ஆவி.